ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி விதைகள் எல்லாமே காய்கறிகள் விதைகள் எல்லாம் போட்டிருந்தோம். இன்னும் கொஞ்சம் விதைகள்லாம் வந்து பாக்கி இருக்குங்க. அதனால் இன்றைக்கி போடலாம் நாளைக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றரை மாதமே ஆயிடுச்சு. மறுபடியும் இப்போ போடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம காய்கறிகள் விதைகள் தாங்க வந்து போட போகிறோம். இன்றைக்கி என்னென்ன விதைகள்லாம் போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சாணி கரைச்சி வச்சுருக்கோம். இந்த சாணியில் தான் வந்துட்டு விதைகள் எல்லாமே போட்டு கலக்கி போடணும் அப்படின்ட்டுருக்காங்க. இன்றைக்கி வந்து விதைகள் போடலாம். வீட்டு வேலை எல்லாமே முடிச்சிருச்சுங்க.
நைட் எல்லாமே வந்து நல்லா மழை. எங்கள் ஊரில் இப்போ அடிக்கடி மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. ஆனால் காலையில் எழுந்திரிச்சதுமே துணி எல்லாமே துவைச்சி போட்டுருது. ஏன்னா அப்போ தான் வெயில் போகிறதுக்குள்ளே கொஞ்சம் ஓரளவுக்காவது காயும் அப்படிங்கிறதுனால துவைச்சி போட்டு முடிச்சாச்சு. வீட்டை வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து அடுத்த தோட்டத்தில் போய் விதைகள் எல்லாமே போடலாம். எல்லாம் ரெடியாக இருக்குங்க. சரி, இப்போ விதைகள் போட போகலாங்களா? நேற்று வந்துட்டு ஃபுல்லாக காலையில் வீட்டு வேலை முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த இடம் எல்லாமே க்ளீன் பண்ணியிருந்தேங்க. நான் சொல்லியிருந்தேன் இந்த இடம் எல்லாமே க்ளீன் பண்ணி நம்ம வந்து செடி போடலாம் அப்படின்ட்டு. இந்த நேற்று இந்த பூந்தோட்டத்துக்குள்ளே எல்லாமே க்ளீன் பண்ணி இந்த ஜாதி மல்லிகை ஃபுல்லாக வாய்க்கால் மாதிரி சுற்றி ரவுண்டு கட்டி வட்டப்பத்தி கட்டி அப்புறம் கனகாமரம் பூ ரோஸ் செடிங்கிறது எல்லாமே பூ செடி எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. பூண்டு செடிகள் எல்லாமே இதில் வந்துட்டு எல்லாம் இருந்துச்சு. இதில் ஏற்கனவே நம்ம வந்து கத்திரிக்காயெல்லாம் போட்டிருந்தோம், கத்திரிக்காய் மிளகாயெல்லாம் போட்டிருந்தோம். அப்புறம் இதுக்குள்ளே வந்து நாட்டு தக்காளி செடியெல்லாம் போட்டிருந்தோம். இப்போ அது எல்லாமே எடுத்துகிட்டு அதில் வந்து சம்மங்கி பூ தோட்டம் போட்டுட்டோம். இப்போ நம்ம அது கேப்புக்குள்ளேயே வந்து விதை போட போகிறோம். அப்புறமேட்டு வந்து இதுலேயும் வந்து கொஞ்சம் போட போகிறோங்க. என்ன விதை போட போகிறீங்க ஃபஸ்ட்டு?
இது எந்த இடம்னு சொல்லு முதல். இடத்துக்கு தகுந்த மாதிரி தான் விதையை தேர்ந்தெடுக்க முடியும்.
அப்படியா?
கொடி விதை எல்லாம் கொடி விதை தான் இருக்குது.
ம், எல்லாமே கொடியாக தான் இருக்கா?
கொடி விதை முள்ளங்கி இருக்குது.
வெண்டைக்காய் எடுங்க. ம், இது ஃபுல்லாக வந்துட்டு நம்ம வாய்க்கால் பறித்து வச்சிட்டோங்க. தண்ணி எப்படி ஓசில் விட்டு போகுமா?
ஆ
இப்போ வந்துட்டு நம்ம வெண்டைக்காய் விதை போட போகிறோங்க. நாட்டு வெண்டைக்காய் விதை வந்து எடுத்து வச்சுருக்குறோம். எவ்வளோ வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்துருந்தோம். ஃபஸ்ட்டு வாங்கும்போது ஒரு பத்து வெண்டை தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். அந்த பத்து விதையே வெண்டையிலே பார்த்திங்கன்னா செடி போட்டு செடி வந்துருச்சு. அப்புறம் அதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோவுக்கு பக்கம் நாட்டு வெண்டை வந்து எடுத்து வச்சுருந்து நம்ம ஒரு ஒரு சின்ன வயலில் வந்து நாட்டு வெண்டை போட்டு பூ வச்சு பிஞ்சு வந்து காய வைக்கிற அளவுக்கு ஆயிடுச்சுங்க. அடுத்த நாளே பார்த்திங்கன்னா காட்டெருமை வந்து எல்லாம் வயலில் ஒரு விளாசு விளாசி விட்டு போயிட்டாங்க. அப்புறம் இருந்த காய்கறிலாம் கொஞ்சம் சமையலுக்கு யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் தான் விதை வந்து கிடச்சிச்சு. இதை வச்சு நம்ம வந்து செடிகள் வந்து இந்த வாரமாக போட்டுக்கலாமாங்க?
ஆ
அந்த வாரமாக வந்து இப்போ நம்ம போடலாம். இதெல்லாம் சாணியில் கலக்கணுமா?
ஆ
ம், சாணியில் வந்து கலந்தாங்க நம்ம போட போகிறோம். எங்கள் டப்பாவில் போட்டா
ஆ
இது வந்து நம்ம வீட்டு நம்ம ஒயிட் மேனும் ப்ரௌன் மேனோட சாணி தாங்க அது. அவனுங்க சாணி நாட்டு மட்டும் சாணியே எடுத்து நம்ம இன்றைக்கி வெண்டைக்காய் விதை வந்து விட போகிறோம். இன்னும் அடுத்தடுத்து என்னென்ன விதையெல்லாம் உணருன்னு நமக்கு அதுக்கு சொல்கிறாங்க. இப்போயே பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து எடுத்துட்டதுக்கப்புறம் சேவல் பாருங்கள், அதில் எல்லாம் பொறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் விதையை போட்டு இவங்க கிட்டேருந்து காப்பாற்றி செடியில் காய வச்சு நாம் சாப்பிட்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். பாருங்கள் எப்படி பொறுக்கிறான் பாருங்க. டேய் அடி வாங்கிக்கோ, போ அந்த பக்கம் கிளம்பு, ஓடு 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 ஓடு, போ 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 ஓடு. ஆளுங்களை பாரு. இவன் வந்து ச சாப்பிட கற்றுக்கிட்டானா அப்புறம் செட்டை கூட்டிகிட்டு வந்துடுவான்ல.
இங்கே இந்த இடம் வெண்டைக்காய்க்கே சரியாக இருக்கும் போல இருக்கு.
வெண்டைக்காய்க்கு சரியாக இருக்குமா?
ம், இவ்வளோ வெண்டை இருக்கு.
போடலாம், எத்தனை வருது என்னன்னு தெரிலல்ல. முந்தா நேற்று பார்த்தீங்கன்னா அமாவாசை, நேற்று வெறுமானம், இன்றைக்கி வந்துட்டு வளர்ப்பிறை. அதனால் வளர்ப்பிறையில் வந்து மறுபடியும் நம்ம விதை வந்து போட போகிறோம். சாணியில் பாருங்கள் கலக்கி வச்சாச்சு. நான் தான் வந்து ஃபஸ்ட்டு போடணும் பாப்பா, அதுக்கப்புறம் அவர் போடுறான்னு இருக்கிறாரு. பாருங்க சாணியில் கலக்கி வச்சுருக்கிறேன். இந்த இடத்த மட்டும் விட்டுட்டு நம்ம இதிலிருந்து போடலாங்க. ஏன்னா அதில் வந்து ஊனிட்டு வரணுமா?
ஒவ்வொன்றா ஊனிட்டு வா அப்படியே உள்ள. ஆ, ஒரு ரெண்டு அடிக்கு ஒன்று, நாலஞ்சு ஊனாத, ஒரு ரெண்டு மூணு மட்டும் ஒன்று.
ஓகே,
எல்லாம் முளைச்சிரும் அப்புறம்.
எல்லாம் முளைச்சிருமா?
ம்,
இன்னும் ஒரு தையலில் இறங்குனா ஒரு ஐம்பது விதை வர மாட்டேங்குது. இன்னும் இவ்வளோ இருக்குது. அடுத்து வந்துட்டு நம்ம சோளம் தாங்க போட போகிறோம். வெள்ளை சோளம், அடுத்து என்னது சிவப்பு சோளமா, இந்த ரெண்டு சோளமும் போட போகிறோங்க.
சோப் சோளம்.
ஒவ்வொன்றுலேயும் பத்து பத்து விதை இருக்குது. ம் ம் போடுங்க, போட்டுருங்க, போட்டு சாணி ஊற்றுங்க.
ம்
இனி அடுத்து ஊன போகிற விதைகள் எல்லாமே எங்கள் வீட்டுக்காரர் தான் ஊன போகிறாரு. இல்லை ஆரம்பம் நாங்கள்.
ம்
நம்ம குட்டி பசங்களும் நம்ம அழகியும் பாருங்கள் எவ்வளோ ஜம்முன்னு படுத்துங்கிறாங்க. ம் நல்ல தூக்கம். ம் கொரட்டெல்லாம் வருமா?
ஆ,
அழகி கொரட்டெல்லாம் விட்றாங்க.
அப்படியா?
ம் சவுண்டு பாருங்க கேட்கும். கேட்டுச்சுங்களா சவுண்டு? கொரட்டு விட்டு தூங்குறான். சோளங்க, சோளம் உணரும். இங்கே காட்டுங்க. ம், வெள்ளையும் சிகப்பு கலந்து உண்றோமா?
ம்
அடுத்து வந்துட்டு பாவக்காங்க. பாவக்காய் வேற என்ன பட்டாணியா?
ஆ
பாவக்காவும் பட்டாணியும் போட்டிருக்குறோங்க. அடுத்து கொடி வகை. பாப்பா பாருங்க எழுதி வச்சிருக்கிறது.
ம்
என்னங்க சார் உரு உருன்ட்டு இருக்கீங்க? ஆ, என்ன உங்கள் ஃபேமிலி அந்த பக்கம் போகுதா?
பார்த்துக்கலாம். என்னது
பாவக்காய். ம், பாவக்காய் வந்துட்டு நம்ம ஏன் இந்த இடத்துல உணரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடியாக போகும் இல்லைங்களா? அப்படி கொடி வரும்போது அப்படியே இந்த தென்னை மரத்தில் ஏற்றி விட்டுறலாம் அப்படிங்கிற ஒரு நினப்பில் வந்து நம்ம இந்த இடத்துல பாவக்காய் வந்து உணரோங்க. பார்க்கலாம். அந்த கோழி பசங்கிட்ட காப்பாற்றுறது தான் பயமாக இருக்குது. பாவக்காய் அப்புறம் என்னங்க?
சொரக்காய், பச்சை பட்டாணி.
ஆ, ஓ, சொரக்காய், பாவக்காய், பச்சை பட்டாணி. இதில் வந்து பாவக்காய் போட்டாச்சு.
பச்சை பட்டாணி பாரு, அதுக்குள்ளே பெருசாகிடுச்சு.
இங்கே தண்ணிக்குள்ளே போட்டதும் பெருசாயிருச்சா? ஓஹோ, ஆமாம்.
சின்னதாக இருந்துச்சுல்ல, சாணி பாலில் போட்டோன்னே பெருசாகிடுச்சு.
ஓஹோ, இந்த இடத்துல நம்ம ஆல்ரெடி புதினா எல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த பில்லெல்லாம் களை வந்ததுனால அதையும் புதினா வந்து எந்திரிக்கல.
இங்கே ஒரு சுரக்காய் வைக்கிறேன்.
சொரக்காயா அதான் சரி புதினா விட்டுட்டோம். சரி இனிமேல் வரதுனா வரட்டும் அப்படின்ட்டு. சொரக்காய் எங்கே போவோம் கொடி?
ஏதாவது ஒரு பக்கம் விட்டுக்கலாம்.
ம் வாழை மரம் இருக்குது. ம்
ஆ.
இந்த தூதுவளை செடி பாருங்களேன், எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இந்த பூ கலர் வந்து சூப்பராக இருக்குங்க, கத்திரி ப்ளூ கலரில். ம் இந்த செப்டம்பர் பூலாம் இப்படி தான் வரும் இந்த கலரில்.
ம்.
அந்த செடி ஒன்று வாங்கி வைக்கணுங்க. சி இந்த டிசம்பர், சாரி சாரி டிசம்பர் பூ, செப்டம்பர்னு சொல்லிட்டேன், டிசம்பர் டிசம்பர் பூ ஒன்று வாங்கி வைக்கணுங்க நம்ம அடுத்து இந்த தோட்டத்தில் இவங்க கூட சேர்ந்து டிசம்பர் செடியும் ஒன்று வாங்கி வைக்கலாம். அதுக்கப்புறம் இந்த இடத்துல பாவக்காய் செடி வந்து உணரும். நான் இங்கேருந்துகிட்டே கண்டுபிடிக்கிறேன் பாவக்காய் செடி. ஏன்னா ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம் அந்த இடத்துல பாவக்காய் செடி ஊனுங்க, அதில் அங்கே ஊனுனா அப்படியே இந்த தென்னை மரத்தில் வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து அந்த இடத்துல பாவக்காய் செடி ஊன்றோம். அடுத்து இந்த இடத்துலையும் போட போகிறாங்க. இதில் வந்து சொரக்காய், பட்டாணி, வேறு என்ன
வேறு என்ன இருக்குதுன்னு பார்க்குறேன்.
இங்கே வந்து சொரக்காய் பட்டாணி கலந்து போட போகிறோம். இந்த சம்மங்கி தோட்டம் இருக்குது இல்லைங்களா, இதுலேயும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் வந்துட்டு நாளைக்கு வந்து எங்கள் ஊரில் வந்து சந்தை, அதில் போய் கத்திரிக்காய் நாற்று இன்னும் ஏதோ ஒரு நாற்று செடி வாங்கிட்டு வந்து ஊனி வச்சிடலாம். அடுத்து வந்துட்டு நம்ம பூனைக்களி விதை தாங்க போட போகிறோம். நல்லா முத்து முத்தாக இருக்காட்டுருக்கு, குண்டு குண்டா.
ம்.
நம்ம சமைச்சோமா? சமைக்கவே இல்லையா? விதை அப்படியே இருக்கா?
இப்போ தான் போடுறோமே. இது வந்து பிஞ்சாக இருக்கும்போது சமைக்க முடியும்.
ஆ ஓஹோ, விதை வாங்கிட்டு நம்ம உணவே இல்லை, அப்படியே இருக்குது. இதுதான் ஃபஸ்ட் டைமு.
இப்போ தான் பூனைக்களி ஊன்றோம்.
ஓஹோ, பூனைக்காளி வேறு என்ன?
வேறு என்ன சிறகவரை இருக்குது.
ம் சீரகவரி அதுக்குள்ளே நிறையா இருக்கும்ப்பா.
பச்சை பட்டாணி இங்கேயும் இருக்குது.
இது பச்சை பட்டாணி இருக்கா?
ஆ என்ன அதில் போட்டது என்ன?
சரி போட்டு விட்ருங்க. அதில் அது உருண்டையாக இருந்துச்சு, இது இதாக இருக்குது சப்பட்டையாக.
ஆமாம், காஞ்சா இப்படி தான் இருக்கும்.
ஆ
இது காட்டுக்குள்ளே தான் போட்டாகணும்.
ம்
இது வெள்ளை சீனி மிளகா,
ம்
மணத்தக்காளி, யாழ்ப்பாணம் முருங்கை,
இது வெள்ளரிக்காய் போட்டிருக்கோம், அதையும் போட்டு விட்டுடலாம்.
சேலம் முள்ளு கத்திரி,
சாம்பல் பூசணி இருக்கும்.
குண்டு பீர்க்கன், சாம்பல் பூசணி, சாம பூசணி போடலாம்.
பீக்கங்காய் போடலாம்ல? ம் பீக்கங்காய்
பீக்கங்காய் அங்கே ரெண்டு தான் வந்துருக்குது.
ஆ அதையும் போட்டு விட்ருங்க.
விலைக்கு போயிடும் அந்த டைம்.
ம் இதெல்லாம் அங்கே கொண்டு போகிறோமா?
பூசணி விதை ரெண்டு தான் இருக்குது.
சரி.
சிட்டு பூசணி போடலாம்.
ம் போடுங்க. என்னென்ன போடுறீங்களோ அது இங்கேயே சாணியில் கலக்கி.
சிட்டு பூசணி போடுறேன்.
சிட்டு பூசணி ஓகே. ம் இதுக்கு முன்னாடி என்ன போட்டீங்க?
குண்டு பூசணி, சாம பூசணி, சாம பூசணி.
குண்டு பூசணி, அப்புறம் பீன்ஸு. ம் சாம பூசணி.
இது இது வந்து சிட்டு பூசணி.
ம் சிட்டு பூசணியா? ஓகே.
முன்னையே வந்து சாம பூசணி போட்டேன்.
குண்டு பீக்கங்காய் எடுங்க, அந்த கவரில் இருக்க பாருங்க.
ஆ சிகப்பு முள்ளங்கி
அதாவது நம்ம வந்துட்டு சிறகவரை ஃபேன்ஸ் வந்து நமக்கு நிறையா இருக்காங்க. அதில் வந்துட்டு நம்ம ஃபேன்ஸ் ஒருத்தவங்க பார்த்திங்கன்னா நஸ்ரியான்னு சொல்லிட்டு சிறகவரைக்கு வந்து அவங்க ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. சிறகவரைன்னு நமக்கு தமிழில் மட்டும்தான் தெரியும். நாங்கள் என்னடா இது கவரில் வந்துட்டு இந்த மாதிரி ஏதோ லிங்குடு பீன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்கங்க. சரி இது என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். உள்ளே பாருங்களேன், இன்னும் வரமாட்டேங்குது. என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இதில் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா இங்கே பாருங்களேன், சிறகவரைக்கு வந்து இங்கிலீஷில் வந்து லிங்குடு பீனுங்களாமா, அப்படி தான் வந்து போட்டு வச்சுருக்குறாங்க.
கொண்டா.
ஏன்னா நிறைய நமக்கு இருக்குது சிறகவரை வந்து நிறைய இருக்குது. நம்ம இப்போ தான் அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். இங்கே ஒன்று விழுந்துடுச்சு.
நம்ம விதையும் அவங்க விதையும் எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
ம் இந்தாங்க.
விதை நேர்த்தி இப்போ தான்
கவர் வேணுமா? இல்லை இல்லை அதிலே போட்டுறீங்களா? ஓகே. ம் அப்புறம் பீக்கங்காய் போட்டிங்களா?
பீக்கங்காய்
அந்த கவரில் இருந்துச்சு, வெள்ளை கவரில் இதுக்குள்ளார. ஆ இந்த அரைக்கீரையெல்லாம் எப்போ போடுறது? அடுத்து வந்துட்டு இதில் பீக்கங்காய் ரெண்டு ரெண்டு மூணா மூணே விதை பீக்கங்காய் விதைங்க.
ரெண்டு தான், மூணு இருக்குது.
ஏற்கனவே நம்ம இன்னும் ஒன்று ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி நம்ம விதை போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதுவும் இன்றைக்கி நம்ம வந்து போய் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு பின்னாடியே வந்து இது எல்லாமே நம்ம போட்டு வச்சிட்டோம். இந்த அவ்வளோதான் இடம் வந்து முடிஞ்சிருச்சு. நீ வந்து தோட்டத்துக்குள்ளே கொண்டு போய் நம்ம ஏற்கனவே விதை போட்டோம் இல்லைங்களா, இப்போ அங்கேயே நம்ம இதெல்லாம் கலந்து எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு ஒவ்வொரு விதையாக போட்டு சாணியில் வந்து கலக்கிட்டு இருக்கிறாங்க.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கேரளா பயிருங்க. நம்ம ஏற்கனவே போட்டதுலேயே கேரளா பயிர் வந்திருக்கு. இப்பயும் மறுபடியும் கேரளா பயிர் இன்னும் கொஞ்சம் இருக்குன்னு நான் அதையும் போட்டு விட்டுறலாம். வச்சுருந்தாலும் வேஸ்ட், அப்புறம் இதாகும். அடுத்து வந்துட்டு மரப்பருத்திங்க, ரெட்டு எப்படி வரும்னு தெரியலையே. எங்கே இந்த பருத்தியும் போட்டுட்டு அப்புறம் மோகனான மாதிரி
இது எல்லாம் அந்த வேலையெல்லாம் கிடையாது.
பருத்திக்கு பருத்திக்கு என்ன சேர்க்கை பண்ணுற மாதிரி வந்துருமா?
ஏன்
இங்கே எப்படி இருக்குது? பஞ்சே இருக்குதா உள்ளார? ஓஹோ, இது என்ன வித்தியாசமாக இருக்குது. இங்கே காட்டுங்க.
இப்படியே விதை
இதுக்குள்ளே விதை இருக்கா?
இந்த அதுதான் விதை.
ஆஹா, சரி சரி. ஆமாம், அங்கே பாருங்கள், கோழி பாருங்கள் வந்துட்டானுங்க. இப்போ இதெல்லாம் ஒவ்வொன்றா களைச்சி களைச்சி விதை பொறுக்கிறது தான் வேலை. செடி எதாவது வராமல் இருக்கட்டு பாருங்கள், கோழி அத்தனையும் அறுவடை பண்ணி இது பண்ண போகிறோம்.
சில்லி போட்டுரும்.
ஆமாம், அந்த புரட்டாசி முடிஞ்சதும் ராவடி ஒரு செடி போட்டால் வர விட மாட்டேங்குது. இங்கே ஒரு ஃபேமிலி, அங்கே ஒரு ஃபேமிலி. ஏ எல்லாரும் கிளம்புங்க அந்த பக்கம். ஷூ பாரேன், அங்கேயே தான் நிற்கிறாங்க கரெக்டாக.
ஹேய்
ஹேய் ஷூ போங்க அந்த பக்கம்.
திறந்தா வச்சிருக்கேன்,
உங்களை வச்சுட்டு இல்லைங்க, சாய் அதுக்குள்ளே தான் இருக்கு.
அங்கேயே இருக்கா?
ஆ, உங்களை வச்சுக்கிட்டுங்க பாருங்களேன். இப்போ தான் விதையை போட்டோம். அதுக்குள்ளே பாருங்கள் எத்தனை பேர் வந்துட்டாங்கன்ட்டு. ஹேய் ஷூ ஹேய் ஷூ ஷூ. நம்ம இந்த இடத்துல தாங்க போன டைம் வந்துட்டு இப்போது ஒரு மாதத்துக்கு முன்னாடி விதைகள் எல்லாமே போட்டோம். சிறகவரை வந்துட்டு இது ஏற்கனவே வந்த செடி. ஏன்னா இது போன வருஷம் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதில் வந்து விதை உளுந்து இது வந்து முளைச்சிருக்குது. நாம் வந்து இப்போ விதை போட்டு வந்தது பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெரிய செடி வந்துருச்சு. இதுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக பாருங்கள் செடி இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெருசு வந்திருக்காங்க. இதோ இது எல்லாமே வந்துட்டு சிறகவரை தான். இந்த இந்த லைன் ஃபுல்லாக சிறகவரை. அப்புறமேட்டு இது வந்து சொரக்காய். இது பாருங்கள், ஒரே ஒரு சொரக்காய் மட்டும் வந்திருக்குது. அடுத்தது செடி வந்திருக்கு
அடுத்து பீக்காங்க.
பீக்கங்காங்க. இந்த லைனில் பார்த்திங்கன்னா பீக்கங்காய் நிறைய போட்டோம். இதில் ஒரு செடி மட்டும் இதில் பாருங்க, ஒரு ரெண்டு செடி மட்டும் இதில் வந்து வந்திருக்குது.
ரெண்டு ரெண்டு செடி வந்துருக்கு.
இங்கே பாருங்கள், அதோ பெருசாக வந்து போயிருக்குதோ, ரெண்டு செடி வந்திருக்கு. அப்புறமேட்டுக்கு நம்ம இந்த வாய்க்காலில் வந்து போட்டோம் இல்லைங்களா, இது வந்து பயிர் வந்திருக்கு. மீதி வந்துட்டு இதில் ஒரு பீக்கங்காய் போட்டிருந்தோம். இப்போ பாருங்கள், சின்னதுலேயே பூ வச்சுருக்குது பீக்கங்காய். இதோ பாருங்க, செடி வந்து ஒரு மூணு நாலு செடி பக்கம் வந்திருக்குது. ஆனால் குட்டிலேயும் வந்து பூ வச்சுருக்குறாங்க. மீதி இந்த லைனில் வந்து இதில் ஒரு பீக்கங்காய், அங்கே ஒரு பீக்கங்காய் இருக்குது. மீதி இதில் எதுவுமே வரல. அதனால் இந்த இடத்துல இப்போ கொத்தி விட்டு மறுபடியும் விதைகள் போட போகிறோம். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா இது கேரளா பயிருங்க. அதில் போட்டதில் ஃபுல்லாகவே கேரளா பயிர் வந்து வந்துருச்சு. பாருங்க, ஃபுல்லாகவே கேரளா பயிர் வந்துருச்சு, ஒன்று விடாமல் வந்துருச்சு. அப்புறம் இந்த லைனில் போட்டது எதுவும் வரலையாட்டிருக்குது.
அந்த ரெண்டு இடத்துலையும் போட்டது வரல. பூசணி போட்டுச்சு.
ஆமாங்க. ஆ இதில் போட்டது எதுவுமே வரலைங்க. இந்த இதுலேயும் வரல. அதுக்கப்புறம் இந்த இடத்துல இதுலேயும் போட்டோம். அது ஃபுல்லாக அது வரைக்கும் போட்டோம், இன்னும் வரல. சரி, இப்போ மறுபடியும் கொய்யாக்காய் மூணு கொய்யாக்காய் இருந்துச்சு, அதான் பொறிச்சிட்டோம்ல, அவ்வளோதான்.
கொய்யாக்காய் இருக்கா பாரு. அவ்வளோதானா?
ஆனால் பழம் நல்லா இருந்துச்சு.
வராது பத்து காய் பக்கம் வச்சுது.
ம் ஆ
இது இந்த வருஷம் நல்லா இருக்குது.
நல்லா இருக்காது. தேங்காய் பார்த்திங்கன்னா வந்துருச்சு ஓரளவுக்கு. ம்
ம்
தேங்காய் வந்து ஓரளவுக்கு இதில் தான் வந்து பிடிச்சிருக்குதுங்க.
பூனைக்காளி
ம் இதில் நம்ம வந்து பயிர் போட்டிருந்தோம் இல்லைங்களா? இங்கே பாருங்கள், பயிரில் வந்து பூ வச்சுருக்காங்க, தெரியுதுங்களா? இங்கே ஒரு பூவு, அங்கே பாருங்கள், அங்கே ஒரு பூ வச்சுருக்காங்க. அப்பயே போட்டிருந்தா இந்நேரம் செடிகள் எல்லாமே இந்த மாதிரி பூ வச்சு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க.
காயே வந்து
ம் அடுத்து வந்து இதில் வந்து போட போகிறேங்க. எடுத்து ரெடி பண்ணியாச்சு. ஏற்கனவே போட்ட இடமே தான். எல்லா விதையுமே இதில் போட்டிருக்குறேங்க. ம் வந்தால் மட்டும்தான் தெரியும். என்னது பூனைக்காளி புழுவுங்க, மண்புழு. தெரியுது தெரியுது. உங்கள் கோழி பசங்க தான் வந்து இதெல்லாம் சாப்பிட்ருப்பானுங்க. நம்ம விதை போடுறதும் முளைச்சி வந்தால் சாப்பிட்றதும். அங்கே பாருங்கள், அந்த கடைசியில் பாருங்கள், அங்கேயும் மேய்ஞ்சிட்டு இருக்கிறானுங்க. அதோ அங்கே பாருங்கள், அந்த தளவில் மேய்ஞ்சிட்டு இருக்கிறானுங்க. அழகி விதை எங்கெங்கே போடுறேன்னு தெரியுது இல்லை, வந்து முடுக்க வேண்டியதானடா. அங்கே பட்டாம்பூச்சி எவ்வளோ பட்டாம்பூச்சி. அழகி உன் பின்னாடி பாரு பட்டாம்பூச்சி.
பார்த்தா துரத்துவோம்.
ஆ இன்னும் பார்க்கல. இந்த தென்னை மரம் இல்லாமல் இருந்துச்சுன்னா
இதுதான் இன்னும் காயே வைக்கல.
வைக்கலையா? அடுத்து வந்துட்டு இந்த இடம் எல்லாமே க்ளீன் பண்ண போகிறேங்க. க்ளீன் பண்ணி இதில் கொஞ்சம் போட்டு விட்டுறலாம் அப்படின்ட்டு. விதை போடுறது கூட பெருசு இல்லை, இந்த இடம்லாம் க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி போடுறது தான் ரொம்ப கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. அப்போ நம்ம செண்பக பூச்செடி வச்சுருந்தோம் இல்லைங்களா? இங்கே பாருங்கள், நம்ம லைவ்லேயே ஒரு டைம் செண்பக பூச்செடி வச்சுருந்தோம். இது பாருங்கள், நல்லா பிடிச்சிக்கிச்சு செடி. என்ன ஒயிட்டாக இல்லை எல்லோவான்னு தெரில, ஆனால் செண்பக பூ வந்துக்கிட்டு இருக்க செடி. அடுத்து இங்கே ஒரு செடி வச்சுருந்தோம், ஆனால் காஞ்சிருச்சு. ஆனால் குச்சி இன்னும் அப்படி பச்சையாக தாங்க இருக்குது.
மேலே காயுது பாரு.
மேலே காய், இது மேலே காஞ்சா வராதா?
அப்படிதான் நினைக்கிறேன், பார்ப்போம்.
இது அதை பாருங்கள், இது ஒரு செடிங்க, அது காஞ்சிருக்கு, பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு தெரியல. அது பாருங்கள், இது கீரை, மணத்தக்காளி கீரை. சரிங்க, இப்போ வந்துட்டு நம்ம இந்த இடம் எல்லாமே க்ளீன் பண்ணி விதை போட மறுபடியும் ஆரம்பிச்சிடலாம். என்னோடய லைன் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி முடிச்சாச்சுங்க. இது வரைக்கும் பண்ணியிருக்கேன். அது வரைக்கும் தான் வந்துட்டு வெயில் வருது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தென்னை மரம் அங்கே இருக்குது இல்லைங்களா, அந்த நிழல்லாம் வந்து கீழே வந்துடுறதுனால இது வரைக்கும் போதும்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணியாச்சு. அவர் பக்கம் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். இவ்வளோ தான் பண்ணியிருக்காரு. அவ்வளோதான் அவர் வந்து முடிக்க போகிறாருங்க. முடிச்சுட்டு வந்துட்டு விதை, ஆமாம் வேலையே செய்கிறது இல்லைங்க.
ஒரு வேலையை செய்யறது இல்லைங்க.
அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் கோழி முடுக்கிறேன் ஆட்டை முடுக்கிறேன்னு சொல்லிட்டு நேரத்தை ஓட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ நான் செஞ்சு முடிச்சுட்டு நின்றுட்டுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பலாப்பழம் செடி பாருங்க. இது வந்துட்டு இந்த ஜனவரி வந்துச்சுன்னா வந்துட்டு இது வச்சு ரெண்டு வருஷம் ஆகுது. நம்ம இந்த செடி எவ்வளோக்கு வாங்கினோன்னு பார்த்திங்கன்னா பத்து ரூபாய்க்கு தாங்க வாங்கினோம். எங்கே வாங்கினோன்னு பார்த்தோம்னா ஈசா நர்சரியில் தான் வாங்கியிருந்தோம். இப்போ எவ்வளோ பெருசாக நல்லா வந்திருக்கு. மேலே ஹைட்டாக நல்லா எவ்வளோ ஹைட்டு போயிருக்கு பாருங்கள். பத்து ரூபாய்க்கு வாங்கின கன்று பாருங்கள். இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு க்ளீன் பண்ணியாச்சுங்க. அது வந்துட்டு மம்முட்டி எல்லாம் அந்த இடம் எல்லாமே க்ளீன் பண்ணி இது பண்ணிட்டோம். இந்த இடமும் கடப்பாரெல்லாம் கொஞ்சம் போட்டு குத்துற மாதிரி இருக்குது. ஏன்னா மண் கொஞ்சம் டைட் ஆயிடுச்சு. ஆமாம், அதனால் விதையை வந்து நம்ம போட போகிறோம். டைம் பார்த்திங்கன்னா மணி மூன்றரை மணி ஆயிடுச்சு. காலையில் நம்ம ஒரு பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். டைம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் என்ன இது விதை போடுறோன்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிறக வரையும் பூனைக்காளி பட்டாணி இந்த மாதிரி விதையெல்லாம் வந்துட்டு இதில் போட்டுட்ருக்கோங்க. நம்ம வந்து போட்டு முடிச்சுட்டு அப்படியே கிளம்பலாம். டைம் ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா இதோட முடிஞ்சுது. நீ அடுத்து இந்த பாக்கி இடத்தையும் கொத்தி விட்டு இதுலேயும் வந்து நம்ம கடப்பாரை பிறகு வந்துருச்சு. இதையும் பார்த்து எல்லாம் கொத்தி விட்டு போட்டு முடிச்சிட்டோம்னா முடிஞ்சுது. சரிங்க, இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். காலையிலேருந்து வேலை தான். இனி எல்லாமே ஸ்கூல்லேருந்து வந்துடுவாங்க. அப்புறம் நான் அவங்களுக்கு பார்த்துக்கிட்டு சமைச்சிக்கிட்டு இனி நான் வந்து அந்த வேலைக்கு போகிறதுனால இவங்க இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுவாங்க. அதனால் வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்ங்க.